காலையில் எழும்புனதுலேருந்து நைட்டுக்கு தூங்க போகிற வரைக்கும் பலர் விளையாட்டு விளையாட்டுன்னு அப்படியே இருப்பாங்க. அந்த மாதிரி விளையாட்டு ரசிகர்களுக்கு தான் இந்த வெற்றி டிவியின் விளையாட்டு களம் ஊடாக இந்த ஒரு வார காலமாக இந்த விளையாட்டு உலகத்தில் என்னென்ன நடந்துச்சோ அதெல்லாம் ஒரு தொகுப்பாக கொண்டு வந்திருக்கு. நான் உங்கள் ரில்ஃபியா ஸ்ரீ. முதலாவதாக நாங்கள் பார்க்க போகிறது சிங்க பெண்ணை மூமெண்ட். மிகவும் பேசு பொருள் நடைபெற்று வர்றது தான் பராலிம்பிக் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பாரிஸ் ஒலிம்பிக் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடர்ச்சியாக ஊனமுற்றவர்களுக்காக நடத்தப்படுறது தான் இந்த பராலிம்பிக் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அந்த வகையில் பிரிட்டனை சேர்ந்த ஒரு வில்வித்தை வீராங்கனையான ஜொடி கிரீன்ஹாம் என்ற ஒரு பெண்மணி ஏழு மாத கர்ப்பிணியாக விளையாண்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த போட்டியில் ஏழு மாத கர்ப்பிணி பெண் வெண்கல பதக்கத்தையும் வென்று ஒரு சாதனையை படைச்சிருக்காங்க. அடுத்தது அந்த பராலிம்பிக் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போட்டியில் என்ன நடந்துச்சுன்னு சொன்னால், இலங்கை வீரரான நுவான் இந்திக்க அவர் நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் ஐந்தாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. அவர் மொத்தமாக அந்த போட்டியை நிறைவு செய்கிறதுக்கு எடுத்த நேரம் பதினோரு புள்ளி ஆறு ஏழு வினாடிகள் எடுத்திருக்காரு. அடுத்ததாக அமெரிக்க வீராங்கனையான ஒக்ஸானா மாஸ்டர்ஸ், இந்த பெண்மணி பராலிம்பிக்கில் சைக்கிளிங் செய்கிறவங்க. இவங்களுக்கு ரெண்டு காலுமே இல்லை. இவங்க இந்த பராலிம்பிக்கில் ஒரு தங்கப்பதக்கம் வென்றிருக்காங்க. இதோடு சேர்த்து அவங்க ஒலிம்பிக்கில் வின் பண்ண மொத்த தங்கப்பதக்கத்தில் எண்ணிக்கை எட்டு. இந்த எட்டு தங்கப்பதக்கத்தோடு சேர்த்து மொத்தமாக அவங்க பதினெட்டு பதக்கங்களை வச்சுருக்காங்க. அடுத்ததாக இத்தாலியை சேர்ந்த வீரர் ரிகிவன் கணேசமூர்த்தி. இவர் இலங்கை வம்சாவளியாக இருந்தாலும் இப்போ இத்தாலியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. இவர் என்ன பண்ணியிருக்காண்டா, தட்டெறிதல் போட்டியில் உலக சாதனை படைச்சிருக்காரு. இவர் உலக சாதனை எப்படின்னு சொன்னால், தானே உருவாக்குவார், தானே அழிப்பார், தானே உருவாக்குவார் அப்படின்னு தான் நடந்திருக்கு. அவர் தட்டெறிதல் போட்டியில் இரண்டாவது ட்ரையிலேயே உலக சாதனை படைச்சிருக்காரு. அதாவது இருபத்தி அஞ்சு புள்ளி நாலு எட்டு மீட்டர் தூரமாக வீசி உலக சாதனை படைச்சிருந்தார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவர் வீசின அடுத்த ஒரு முயற்சியில் இருபத்தி அஞ்சு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் மீட்டர் வீசி அந்த சாதனையை முறியடித்து புதிய உலக சாதனை படைச்சார். இருந்தாலும் இன்னும் ஒரு சற்று நிமிடத்தில் அடுத்த ஒரு ட்ரை பண்ணி அதில் இருபத்தி ஏழு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு மீட்டர் வீசி புதிய உலக சாதனை ஒன்று அந்த இதில் படைச்சிருக்காரு. இப்படி நடைபெற்று வர இந்த பராலிம்பிக் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இன்றைய புள்ளிப்பட்டியலின்படி சீனா முதலாவது இடத்துல இருக்குது. இவங்க தொண்ணூற்றி நான்கு தங்கம், எழுபத்தி மூன்று வெள்ளி, நாற்பத்தி ஒன்பது வெண்கலம் அடங்கலாக மொத்தமாக இருநூற்றி பதினாறு பதக்கங்களை வச்சுருக்காங்க. இரண்டாவதாக பிரித்தானியா இருக்குது. இவங்க நாற்பத்தி ஏழு தங்கம், நாற்பத்தி ரெண்டு வெள்ளி, முப்பத்தி ஒரு வெண்கலம் அடங்கலாக மொத்தம் நூற்றி இருபது பதக்கங்களை வச்சுருக்காங்க. அடுத்ததாக முப்பத்தி ஆறு தங்கம், நாற்பத்தி ஒரு வெள்ளி, இருபத்தி ஐந்து வெண்கலம் அடங்கலாக நூற்றி ரெண்டு பதக்கங்களோட அமெரிக்கா மூன்றாவது இடத்திலையும், இருபத்தி ஆறு தங்கம், பதினேழு வெள்ளி, பன்னெண்டு வெண்கலங்களோட ஐம்பத்தி ஐந்து பதக்கங்களை வைத்து நெதர்லாந்து நான்காவது இடத்திலையும், ஐந்தாவது இடத்துல ITALY இருபத்தி நான்கு தங்கம், பதினைந்து வெள்ளி, முப்பத்தி ரெண்டு வெண்கலம் அடங்கலாக மொத்தம் எழுபத்தி ஒரு பதக்கங்களை வச்சுருக்காங்க.
இதை தவிர தனிப்பட்ட வீரர்களாக யார் அதிகமாக பதக்கங்களை வச்சிருக்காங்கன்னு பார்த்தா முதலாவது இடத்துல சீனாவை சேர்ந்த நீச்சல் வீராங்கனையான ஜியாங் யுயான், இவங்க மொத்தம் ஏழு தங்கப்பதக்கங்களை இந்த வருடத்துடைய பராலிம்பிக்கில் வின் பண்ணியிருக்காங்க. இரண்டாவது இடத்துல இத்தாலியைச் சேர்ந்த நீச்சல் வீரரான ஸ்டெஃபனோ டைமோண்டி, இவர் மொத்தம் ஐந்து தங்கம் ஒரு வெள்ளியை வச்சிருக்காரு. மூன்றாவது இடத்துல பெலாரஸை சேர்ந்த நீச்சல் வீரரான இஹார் பொகி, இவர் மொத்தம் ஐந்து தங்கப்பதக்கங்களோட இந்த பட்டியலில் மூணாவது இடத்துலையும், நான்காவது இடத்துல சீனாவை சேர்ந்த நீச்சல் வீரரான கோ ஜின்சாங், இவர் நான்கு தங்கம் இரண்டு வெள்ளியை வச்சு இந்த பட்டியலில் நான்காவது இடத்துலையும், ஐந்தாவது இடத்துல சுவிட்சர்லாந்தை சேர்ந்த ஓட்ட வீராங்கனையான கத்தரின் டெப்ரன்னர், இவங்க நான்கு தங்கம் ஒரு வெள்ளியோட இந்த பட்டியலில் ஐந்தாவது இடத்துல இருக்காங்க. இப்படி பராலிம்பிக் போட்டிகள் நடைபெற்று கொண்டிருக்கிற நேரத்தில் நாளைய தினம் இதனுடைய இறுதி நாள் நிகழ்வுகள் நடைபெற உள்ளது. இன்றைக்கு இன்றைக்கு விளையாட்டுடைய இறுதி நாள் நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அடுத்ததாக அப்படி கிரிக்கெட் பக்கம் போனோம்னு சொன்னால் கிரிக்கெட்டில் ஒரு இந்த கடந்த வாரத்தில் மொத்தமாக ஒரு நாலு சாதனைகள் அப்படியே படைச்சிருக்காங்க கிரிக்கெட் வீரர்கள். முதலாவதாக பங்களாதேஷ் சாதனை, இவங்க பாகிஸ்தானுக்கு எதிரான ரெண்டு டெஸ்ட் போட்டிகளுமே வெற்றி பெற்று ஒரு சரித்திர வெற்றியை பதிவு செஞ்சுருக்காங்க. அடுத்ததாக பார்த்தோம்னு சொன்னால் ஆஸ்திரேலியா அணி ஒரு புதிய சாதனையை படைச்சிருக்காங்க. இவங்க ஸ்கொட்லாந்து அணிக்கு எதிரான முதலாவது டி டுவெண்ட்டி போட்டியில் இவங்க ஸ்கொட்லாந்துக்கு எதிராக டி டுவெண்ட்டி போட்டிகள் மூன்று தொடரை விளையாடி இருந்தாங்க. அதில் முதலாவது போட்டியில் பவர் பிளே, அதாவது முதல் ஆறு ஓவரில் அதிக ரன்கள் எடுத்த ஒரு அணியாக ஆஸ்திரேலியா அணி பதிவு செஞ்சுருக்காங்க. இவங்க முதல் ஆறு ஓவரில் நூற்றி பதிமூணு ஓட்டங்களை பெற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த போட்டியை அவங்க வின் பண்ணியிருக்காங்க. அந்த தொடரையுமே மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் ஸ்கொட்லாந்து அணிக்கு எதிராக வின் பண்ணியிருக்காங்க. இப்படி ஒரு பெரிய அதிக ரன் அடித்த ஒரு சாதனையை ஆஸ்திரேலியா படைச்சிருக்கும் போது மொங்கோலியா அணி ஒரு ஒரு மோசமான சாதனையை படைச்சிருக்குன்னு தான் சொல்ல வேணும். அதாவது மொங்கோலியா அணி சிங்கப்பூர் அணிக்கு எதிரான ஒரு போட்டியில் இருபது ஓவர்களுக்கு பத்து ஓட்டங்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளுமே இழந்திருக்காங்க. அதாவது ஒரு டி டுவெண்ட்டி போட்டியில் அதிக குறைந்த ரன் அடித்த ஒரு அணியாக மொங்கோலியா அணி பதிவு செய்யப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக ஒரு சாதனை என்னென்னு சொன்னால் சிம்ரன் ஹெட்மயர், இவர் கரீபியன் பிரீமியர் லீக் போட்டி ஒன்றில் ஒரு இன்னிங்ஸில் அதிகமான சிக்ஸர் அடித்த வீரராக பதிவு செய்யப்பட்டிருக்காரு. இவர் மொத்தம் அந்த போட்டியில் பதினோரு சிக்ஸர்கள் அடிச்சிருக்காரு. அடுத்ததாக இங்கிலாந்து அணியின் டெஸ்ட் பயிற்சிவிப்பாளரான பிரெண்டன் மெக்கலம், அதாவது நியூசிலாந்து அணியின் முன்னாள் வீரரான பிரெண்டன் மெக்கலம் டெஸ்ட் போட்டி மட்டும் இல்லாமல் ஒயிட் பால் மேட்சஸ், அதாவது டி டுவெண்ட்டி ஓடிஐ அந்த போட்டிகளுக்கும் பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டிருக்காரு. அதே நேரத்தில் நியூசிலாந்து அணியின் பந்து வீச்சு பயிற்சிவிப்பாளராக இலங்கை அணியின் முன்னாள் வீரரான ரங்கன ஹேரத் நியமிக்கப்பட்டிருக்காரு. அதே நேரத்தில் ஐபிஎல் போட்டிகள் அடுத்த வருஷம் நடைபெற உள்ள நிலையில் ஐபிஎல் அணியின் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு பிரதான பயிற்சிவிப்பாளராக ராகுல் டிராவிட் நியமிக்கப்பட்டிருக்கிறதாக ஒரு செய்தி வெளியே வந்திருக்கிறது. அந்த அணியில தான் குமார் சங்ககாரா அவரும் இருக்கிறாரு. ஆனால் இப்போ குமார் சங்ககாரா அவர்கள் அந்த அணியிலிருந்து விலகி கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியோட இணைய போகிறதாக ஒரு செய்தியும் ஐபிஎல் சார்பாக வந்திருக்கிறது. அதே நேரத்தில் இந்திய அணி பங்களாதேஷ் அணிக்கான டெஸ்ட் போட்டிகளில் விளையாட போகிறாங்க. அந்த அணியில் முக்கியமான பந்து வீச்சாளர்களான பும்ரா மற்றும் சமி இடம்பெறவில்லை என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
காரணம், பும்ராவுக்கு இந்த போட்டியில் ஓய்வு வழங்கி அடுத்ததாக விளையாட போகிற நியூசிலாந்து அணிக்கு எதிரான போட்டியில் அவரை இணைத்துக் கொள்ள போகிறதாக ஒரு செய்தி வந்திருக்குது. அதே நேரத்தில் சமி அவர்கள் தனது காயம் இன்னும் சரிவராத நிலையில் அவருடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவரும் அந்த அணியில் இணைத்துக் கொள்ளப்படவில்லை. அவர்களுக்கு பதிலாக சிராஜ் அல்லது அர்ஷ்தீப் சிங் அல்லது முகேஷ் குமார் இந்த மூவரில் யாராவது இருவரோ ஒருவரோ அந்த அணியில் இணைத்துக் கொள்ளப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுது. அதே நேரத்தில் இங்கிலாந்து மற்றும் இலங்கை அணிக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டி தற்சமயம் நடைபெற்று வருகிறது. இன்றைய நாள் அந்த மூன்றாவது போட்டியினுடைய மூன்றாவது நாள் ஆட்டம் நடைபெற்று வருகிறது. இரண்டாவது நாள் ஆட்டம் முடிவின் போது இலங்கை அணி விளையாடி இருநூற்றி பதினோரு ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகளை இணைந்திருந்தாங்க. அதற்கு முன்னர் முதல் இன்னிங்ஸில் விளையாடிய இங்கிலாந்து அணி முன்னூற்றி இருபத்தி ஐந்து ஓட்டங்களுக்கு தனது சகல விக்கெட்டுகளையும் இணைந்திருந்தாங்க. இந்த நேரத்தில் ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குரிய இறுதிப் போட்டிக்கான திகதியும் அது எங்கே நடக்கப் போகிறது என்ற அட்டவணையும் வெளியாக இருக்கிறது. இப்போட்டிகள் அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினோராம் திகதி ஆரம்பமாகி பதினைந்தாம் திகதி வரைக்கும் நடைபெற இருக்கிறது. இந்த போட்டிகள் நடைபெறும் போது இறுதி நாளில் மழையோ புயலோ எதுவோ காரணமாக அந்த போட்டி இடைநிறுத்தப்பட்டிருந்தால் பதினாலு ஆறாம் திகதி ரிசர்வ் டேயாக அறிவிக்கப்பட்டு அந்த நாட்கள் அந்த போட்டி நடைபெறும் என்றும் ஐசிசி அறிவித்திருக்குது. இந்த போட்டி எங்கே நடக்க போகுதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, பிரசித்தி பெற்ற கிரிக்கெட் விளையாட்டு மைதானமான லோட்டஸ் மைதானத்தில் நடைபெற இருக்கிறது. இந்த போட்டியில் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தரவரிசையில் முதல் இரண்டு இடங்களில் இருக்கிற அணிகள் தான் விளையாடும். அந்த வகையில் தற்போது வரை இந்திய அணி முதலாம் இடத்திலையும் ஆஸ்திரேலிய அணி இரண்டாவது இடத்திலையும் இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இதே நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு செஸ் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் நியூசிலாந்து அணியும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஃபைனலில் ஆஸ்திரேலியா அணியும் வெற்றி பெற்று கிண்ணத்தை சுவீகரித்திருந்தார்கள் என்பது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிற அதே நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்திற்கான சிறந்த வீரர்களுக்கான நாமினேஷன் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்குது ஐசிசியால். அந்த வகையில் ஆண்களுக்கான பட்டியலில் இலங்கை அணியைச் சேர்ந்த துனித் வெல்லாலகே, மேற்கிந்திய தீவுகளைச் சேர்ந்த ஜெய்டன் சீல்ஸ் மற்றும் தென்னாப்பிரிக்க அணியைச் சேர்ந்த கேசவ் மகாராஜ் ஆகிய மூவரும் அந்த பட்டியலில் இடம் பிடித்திருக்காங்க. இவங்க மூவரில் ஒருவர் இந்த மாதத்திற்கான சிறந்த வீரராக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே நேரத்தில் பெண்களுக்கான பரிந்துரை பட்டியலில் யார் யார் இடம் பிடித்திருக்கிறார்கள் என்று பார்த்தோம் என்று சொன்னால், இலங்கை அணியைச் சேர்ந்த ஹர்ஷித சமரவிக்ரம மற்றும் அயர்லாந்து அணியைச் சேர்ந்த ஓர்லா ஃப்ரென்காஸ்ட் மற்றும் கேபி லூயிஸ் ஆகிய இருவரும் இந்த பட்டியலில் இடம் பிடித்திருக்காங்க. கிரிக்கெட் விளையாட்டு பல நாடுகளில் பல சுவாரஸ்யமாக இருந்து வந்தாலும் இத்தாலியில் ஒரு புதிய சட்டம் ஒன்றை கொண்டு வந்திருக்கிறாங்க. என்னென்னு சொன்னால், இத்தாலியில் ஒரு நகரமான மோன்போல்கன் அப்படின்னு சொல்கிற ஒரு நகரத்தில் கிரிக்கெட் விளையாடுறதுக்கு அந்த நகர மேஜர் தடை விதித்திருக்கிறார். ஏனென்று சொன்னால் அந்த கிரிக்கெட் விளையாட்டு அந்த நாட் அந்த நகரத்தினுடைய கலாச்சாரத்தை சீர்குலைப்பதாக கூறி தடை விதித்திருக்கிறாங்க. அதை மீறி யாராவது கிரிக்கெட் விளையாடினால் அவருக்கு அபராதமாக நூற்றி பதினோரு அமெரிக்க டாலர்கள் தடை விதிக்கப்படும். அடுத்ததாக இந்த கிரிக்கெட் ரசிகர்களுக்கு ஒரு சோகமான செய்தி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இங்கிலாந்து அணியினுடைய சகலத்துறை வீரரான மொயின் அலி, இவர் சிஎஸ்கே அணிக்காக விளையாடி இருக்கிறாரு. இவர் தனது சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு அறிவிச்சிருக்கிறார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒரு நாள் போட்டிகளுக்கான இங்கிலாந்து அணி அறிவிக்கப்பட்டிருக்கிற நிலையில் அந்த அணியில் மொயின் அலியின் பேர் இல்லை. அதன் காரணமாக இவர் தனது ஓய்வையும் அறிவித்திருக்கிறதாக தெரிவித்திருக்கிறார். இந்த சமயத்தில் இந்தியனுடைய தலை சிறந்த வீரரான ஜடேஜா அரசியலுக்கு வருவதற்கான முயற்சியை முன்னெடுத்து வரும் நிலையில் அவர் நேற்றைய தினம் பாஜகவில் இணைந்திருக்கிறார். இந்த நிலையில் அவருடைய மனைவியான ரிவாபா ஜடேஜா பாஜகவில் இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு குஜராத் மாநில சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று தற்போது அவர் எம்எல்ஏ ஆகவும் இருந்து வருவது குறிப்பிடத்தக்க விடயமாகும். அப்படி நம்ம கிரிக்கெட் பார்த்துக்கிட்டு இருந்தால் அப்படியே அப்படி ஃபுட்பால் பக்கம் போகணும்னு சொன்னால் தலை சிறந்த ஒரு வீரரான கிறிஸ்டியானோ ரொனால்டோ, அனைவருக்கும் பிடித்த வீரரான கிறிஸ்டியானோ ரொனால்டோ தனது மைல்கல்லான ஒரு சாதனையை நிலைநாட்டியிருக்கிறாரு. அதாவது தொள்ளாயிரம் கோல்களை அடித்த முதல் வீரராக அவர் சாதனை படைத்திருக்கிறாரு. நேஷனல் லீக் தொடரில் குரேசியா அணிக்கு எதிரான ஒரு போட்டியில் தான் போலந்து வீரரான கிறிஸ்டியானோ ரொனால்டோ இந்த மைல்கல் சாதனையை நிலைநாட்டி அவர் கொண்டாட்டங்களை ஈடுபட்டிருந்தார். அதே நேரத்தில் பாலண்டியோர் விருதுக்கான பரிந்துரை பட்டியலும் பேர் பரிந்துரை பட்டியலும் வெளியிடப்பட்டிருக்கிற நிலையில் அந்த அணியில் இந்த கிறிஸ்டியானோ ரொனால்டோட பேர் இல்லை. அதாவது ஐந்து முறை பாலண்டியோர் விருதுகளை பெற்ற கிறிஸ்டியானோ ரொனால்டோட பேர் இல்லை. அதே சமயத்தில் எட்டு முறை இந்த விருதுகளை பெற்ற லியோனல் மெஸ்ஸியின் பெயரும் அந்த பட்டியலில் இல்லை என்பது ஃபுட்பால் ரசிகர்கள் மத்தியில் ஒரு கவலைக்குரிய விடயமாக இருந்து வருகிறது. அதே சமயத்தில் டென்னிஸ் பக்கம் நம்ம பார்த்துட்டு வரலாம். அமெரிக்க ஓப்பன் டென்னிஸ் போட்டிகள் தற்போது அமெரிக்காவின் நியூயார்க்கில் நடைபெற்று வரும் நிலையில் நேற்றைய தினம் நடைபெற்ற பெண்களுக்கான இரட்டையர் சுற்று போட்டியில் லத்வீனியாவைச் சேர்ந்த ஜெலீனா ஆஸ்டோபென்கோ மற்றும் உக்ரைனைச் சேர்ந்த லுட்மிலா கிச்னாக் இருவரும் இணைந்து அந்த பெண்களுக்கான கேடயத்தை வின் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க யாருக்கு எதிராக விளையாடினாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா சீனாவைச் சேர்ந்த சான்சூயிக் மற்றும் பிரான்ஸை சேர்ந்த கிறிஸ்டினா மொடோவோனிக் இருவருக்கு இடையில விளையாடி ஆறுக்கு நாலு மற்றும் ஆறுக்கு மூன்று என்ற செட் கணக்கில் அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இந்த சமயத்தில் ஒலிம்பிக் பக்கம் நம்ம போயிட்டு பார்ப்போம் என்று சொன்னால் ஒலிம்பிக் ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் அனைத்து விளையாட்டு ரசிகர்களுக்குமே ஒரு சோகமான செய்தி ஒன்று தான் இங்கே கிடைக்கப்பெற்றிருக்குது. அதாவது கென்யாவில் வசிக்கும் உகண்டாவைச் சேர்ந்த ரெபேகா ஜெப்டெகி என்ற வீராங்கனை, முப்பத்தி ஏழு வயதுடைய வீராங்கனை, அவருடைய முன்னாள் காதலனால் பெட்ரோல் ஊற்றி எரிக்கப்பட்டு நேற்று முன்தினம் அவர் உயிரிழந்திருக்கிறார். இந்த செய்தி அனைவரும் மத்தியிலையும் மிகவும் ஒரு கவலைக்குரிய செய்தியாக இருந்து வருகிறது. இன்றைய வாரத்துக்குரிய ஸ்போர்ட்ஸ் கிளப் நிகழ்ச்சியில் இவ்வளவு விடயங்கள் தான் உங்களுக்காக நாங்கள் கொண்டு வந்த செய்திகள். அதே போன்று இன்னும் ஒரு ஸ்போர்ட்ஸ் கிளப் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ரில்ஃபியாஸ்ரீ. நன்றி.